யூதர்கள் ஏன் பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து வரும் பொழுது இதை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அவர்களுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை, ஆவிக்குரிய பெருமை. அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அவர் வேற எந்த சாதிக்கும் இப்படி செய்ததில்லை. எப்படி செய்ததில்லை? செங்கடலை யூதர்களுக்காக, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பிளந்தார். கன்மலையை பிளந்து ஜனங்களுக்கு தண்ணீரை கொடுத்தார். சூரியனையும் சந்திரனையும் யுத்தத்திலே யோசுவா சண்டை போடும் பொழுது அப்படியே வானத்திலே அப்படியே நின்றது யுத்தம் செய்கிற வரைக்கும். யோர்தானை பிளந்தார், யோர்தானை பிரித்தார், செங்கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார், தண்ணீரை ரத்தமாய் மாற்றினார், தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார்.